எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் பத்திரிகை துறை சார்ந்த சகோதரர்களுக்கும் அண்ணன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த Kuttrappinnani இந்த படத்தோடைய ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில், எனது அன்பு சகோதரர், அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க, எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தில் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. நான் பழனிக்கு போயிட்டேன். போன உடனே வில்லன் ரோல் தான் சொன்னாங்க. அப்போ நான் வந்து இஸ்மாயில்கிட்ட கிட்ட போய் சொன்னேன், எனக்கு ஏதோ ஒரு நெருடலாக இருக்குது, எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ண கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு பாசிட்டிவாக நல்ல ரோல் கொடுக்குறீங்களா இஸ்மா அப்படின்னு. என்ன ராஜா, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை, எனக்கு ஏதோ ஒரு உறுத்தலாக இருக்குது எனக்கு. அந்த சீன்லாம் சொன்னார், அந்த பெண்ணை கொல்றது அதெல்லாம். இல்லை, எனக்கு இது ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது, கேட்கவும் கூடாது. ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதரராக அவர்கிட்ட நான் சொன்னேன். உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்யலாம், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னாரு. சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், போலீஸாக கூட கொடுங்க அப்படின்னா. இல்லை ராஜா, அது எல்லாமே லைனில் வந்தாச்சு, கேரக்டர் போயிட்டுருக்கு, திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாதுனாரு. நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக கொடுத்தாலும் கொடுங்க, எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் ஒரு ஆஃப் டே ஒன் டே எதுவும் மாறிச்சு. அந்த சிரமங்களையும் தாங்கிக்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அது ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு சகோதரராக என்ன நினச்சாருன்னு தெரியல, அந்த மதிப்பளித்து ஒரு இயக்குனர் இப்படி செய்கிறது பெரிய விஷயம். அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பாரு. அதுக்காக நான் மிகுந்த நன்றியை நான் இஸ்மாயிலுக்கு நான் சொல்லிக்கிறேன், டீமுக்கு. அப்புறம் இதில் வில்லனா நடித்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் அந்த ரோல் பண்ணியிருந்தா கூட உங்களவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது. அது நான் நான் வந்து ஃபீல் பண்ணேன். Thanks brother, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடியாது, அது வேற மாதிரி இருந்திருக்கும். அது எவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது. அதை நான் வந்து வாழ்த்துறேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியாக இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம். ஏன்னா மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் கரெக்டாக சேரும். நம்ம ஒன்று விட்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பொசிஷனாக இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலாக வரணும், பாசிட்டிவான ரோல் வரணும், ஒரு ஃபேமிலி ரோல் வரணும் தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது. ஒரு சில படங்களில் பாசிட்டிவ் ரோல் வருது. நீங்கள் எல்லாரும் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்கீங்க. நீங்கள் எல்லாரும் நல்லா வாழ்த்தி, நானும் ரொம்ப வருஷமாக உங்க கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டீங்க. நீங்கள் எல்லாரும் மனசார இந்த நேரத்தில் வாழ்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கும் தெரியும். நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன், அவர் கூட கொஞ்சம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து இறைவனால் மட்டும்தான் முடியும் இந்த பொசிஷனுக்கு அவர் வர்றது. இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறை தோல் உரிச்சிருக்காரு இஸ்மாயில். இது வந்து இந்த விஷயத்தை எல்லாரும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா? ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது. எவ்வளோ குடும்பங்கள் இன்னைக்கு சிதைஞ்சிருக்குங்கிறது அதை சுட்டி காட்டியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். Kuttrappinnani வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி எனக்கு நடிக்கணும்னு ஆசை சார், வந்து பார்க்கணும் அப்படின்னு. நான் அப்போ சொல்லுவேன் வந்து வெளியூர்லேருந்து வந்து உடனே வந்து இங்கே சினிமா வாய்ப்பெல்லாம் கிடைக்காதுங்க, இங்கே வந்து ரொம்ப போராடணும், இங்கே பத்து வருஷம் இருபது வருஷம் போராடுறவங்களாம் இருக்காங்க, அது மாதிரி போராடணும்னா நான் போராட தயார் அப்படின்னு சொன்னார். சரி, நீங்கள் என்னைக்காவது நீங்கள் சென்னைக்கு வரப்போ என்னை வந்து பாருங்கள் அப்படின்னாரு. நாளைக்கே நான் வரேன் சார், இதை விட எனக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி என்னை வந்து ஏவிஎம் கிட்டேருந்து ஃபோன் பண்ணார். அப்படி பண்ணி ஃபோன் பண்ணவர் தான் நடிகர் சரவணன். அவர் அப்படி ஃபோன் பண்ணி வந்தார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த பதினெட்டு வருஷம் கடுமையான உழைப்பு, கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன படங்களாக பண்ணி ராட்சசன் ஒரு பெரிய படம் பண்ணி அந்த படத்தை வந்து அந்த சமயம் அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் முப்பது நாள் படம் ஓடுறது பெரிய விஷயம். இப்பயும் அது மாதிரி தான். ஆனால் ராட்சசன் வந்தப்போ ஒரு நூறு நாள் ஓடிச்சு. அது நூறு நாள் ஓட வச்ச அந்த படத்துக்கு அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட் ஸ்டாப்பில் இவர் இருக்கவே மாட்டார், இவரோட சீனே இருக்காது. இருந்தாலும் இவரை பற்றி தான் அந்த படம் பேசப்படும், அந்த அளவுக்கு பேசப்பட்டு அப்போ சூப்பர் ஸ்டாரே வந்து அந்த ராட்சசன் யார் நான் பார்க்கணும் அப்படியெல்லாம் சொன்னது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய புகழ் அடைஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் படங்கள்லாம் பண்ணி இப்போ அதை ஒட்டின ஒரு படமாக இந்த Kuttrappinnani வந்திருக்குங்கிறப்ப எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மளும் நிறைய பேரை நம்ம சொல்கிறோம், அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம அறிமுகப்படுத்துறது நம்ம சொல்லி நம்மக்கிட்ட இது மாதிரி நம்ம பார்த்து வளர்ந்து இந்த இடத்துல வந்து ஒருத்தர் நிற்கிறாருங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் சாலிகிராமத்தில் நிறைய பேர் இருக்காங்க, திறமையோடு இருப்பாங்க இருக்காங்க நிறைய பேர். இங்கேயே அதில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களும் இது மாதிரி மேடைக்கு வந்து இந்த மாதிரி பேசணுங்கிறது என்னோட ஆசை. அது நடக்குதுன்றதுனால இப்போ ராட்சசன் சரவணன் அவர்கள் Kuttrappinnani சார் சரவணன் அவர்களாக வந்து இப்போ பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேச நினச்சது சார் பேசிட்டாங்க. ஆக்சுவலாக வந்திருக்க எங்கள் எல்லா அண்ணனும் பழக்கமானதுக்கு காரணம் திரு கோவிந்தராஜ் சார் தான். அதனால் நான் ஸ்டார்டிங்லேருந்தே நான் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே எல்லாரையும் எனக்கு தெரியும். பெரு துளசி பழனிவேல் அண்ணா இருக்கட்டும், சரவணன் அண்ணா இருக்கட்டும், தேவராஜன் அண்ணா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர். இல்லை இல்லை டக்குன்னு வந்த பேர் சொல்கிறேன், எல்லாரையும் தெரியும். ஆமாம், Kuttrappinnani கோவிட் முடிஞ்சு ஒரு கதை. முதல்ல இஸ்மாயில் அண்ணனை பற்றி சொல்கிறேன். நான் சென்னைக்கு வந்து எப்படி கோவிந்தராஜ் சார் டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்து எனக்கு அவர் பழக்கம். அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள். அது நான் மட்டும் இல்லை, எங்கள் சாலிகிராமத்துக்கே தெரியும், சினிமாவுக்கே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லைன்னு ஊரில் போய் ராட்சசன்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது, தம்பி ஒரு பத்து நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார். சிவான்னு சொன்ன கதை மாதிரி அதுக்கு ஒரு கதை இருக்குது. நானும் போயிட்டேன். ரொம்ப பிடிச்சி பண்ணோம். கேமராமேன் உண்மையிலேயே ரொம்ப super cameraman sir Shankar sir. நான் நாலு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சு ரெடியாகி கிளம்புறனோ இல்லையா, அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று த போலாமா அப்படிம்பாரு. அந்த பக்கம் பார்த்தா இன்னொரு டீ கடையில் டேரக்டர் இஸ்மாயில் அண்ணன் வந்து அவரே நாங்கள் தான் நிற்கிறேன்ப்பா போலாம்ப்பா அப்படிம்பாரு. டீம் வருதா, யூனிட் வருதா, ஆள் வர்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. மூணு பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாராக இருந்த ஒரு படம். இதில் நிறைய குறைகள் இருக்கும். ஏன்னா இந்த கதை என்னன்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை, எங்கள் தாத்தாவிலேருந்து என் பேரங்காலம் இல்லை உங்கள் பேரன் அவங்க பேத்தி காலம் வரலையும் இது நடந்துட்டு இருக்கிறது தான், நடக்கிறது தான். என்னன்னா ஒரு கால் அடிபடுறது, ஒரு பஞ்சர் ஆகுறது, ஒரு ஒரு சின்ன திருட்டு, இது எல்லாமே நம்ம நியூஸா இவங்கெல்லாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டா சாதாரணமா தெரியும். ஆனா அதை நமக்கு பாதிக்கும் போது தான் அதோட வலிங்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க, இப்ப சினிமாவில் நடிக்கிறதுமே கோடி பேர் நடிக்கிறாங்க. அந்த ராட்சசனையே எனக்கு கிடைச்சதுன்னு நான் நான் தேடல் தான் எனக்கு கிடைச்சது. அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மற்றவங்கள்ட்ட பார்க்கும்போது சாதாரணமா தெரியல, ஆனால் அது நமக்கு நடக்கும்போது அதோட அதோட வீரியம் தாங்கவே முடியாது. அது நடக்கக்கூடாதுங்கிறது. இப்போ டெய்லி குற்றம் நடக்குது, டெய்லி செயின் ஸ்நாச்சிங் பசங்க பண்றாங்க, கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளோ நியூஸ் வருது. அது ஏன் நிக்கல, ஏன் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு? ஏன்னா யாருமே தானுக்கு நடக்கிறவங்களும் யாரும் அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ஆஹ் அதனால இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான லைனா இருந்தாலும் சாதாரணமா பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினைச்சு பண்ணியிருக்காரு. அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காம நடிச்சேனால நல்லா நடிச்சேனான்னு தெரியல, அதை தான் சொல்லணும், நீங்க தான் சொல்லணும். ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெட்யூலில் போகிறது இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில, ஒரே ஷெட்யூலு திரும்பலாம் வரல, அப்படியே அன்னைக்கு போ போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது படம் முடிச்சுட்டு வந்தோம். அது மாதிரி வந்திருக்கோம். தயவுசெய்து இன்னைக்கு எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியாக இருக்குது, பாசிட்டிவ் ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவுசெய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த படம்னு இல்லை எந்த படமாக இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னன்னு சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா வீட்டுக்குள்ளே போனோம்னு ஒரு பூஜை அறையோ பெட்ரூமோ தான் காட்டுறோம், டாய்லெட்டை காட்டுறது இல்லை. ஆனால் எல்லா வீட்லையும் டாய்லெட் இருக்கு, எடுத்தோடனே யாரும் டாய்லெட்டை காட்டுறது இல்லை. அது மாதிரி தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளஸ் எழுதுங்க. இது நான் நிறைய படம்லாம் பண்ணல, ரெண்டு மூணு படம் தான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அண்ணன்ட்ட உரிமையாக கேட்கலாங்கிற உரிமையில எல்லா அண்ணன்கள்ட்ட கேட்குறேன். இந்த படத்தை நல்லபடியாக எழுதுவீங்கன்னு நம்புறேன். நன்றி, thank you.